Welcome to Ruk cooking. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெய்ச்சோறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் லைட்டாக எண்ணெயும் நெய்யும் ஆட் பண்ணி பட்டை கிராம்பு ஏலக்காய் வெடிக்க விடணும். வெடித்தோடனே ரெண்டு சை பெரிய வெங்காயம் ரெண்டு நல்லா நீள வாக்கில் நறுக்கி நல்லா பொன்னிறமாக வதக்கணும். வதக்கணுன்னு ரெண்டு தக்காளி போட்டு, தக்காளி வந்து ஒன் எவ்வளோ அரிசி அதுக்கு தக்கன போடுங்க. நான் வந்து கம்மியான அரிசி, நான் வந்து அரைப்படி அரிசிக்கு ரெண்டு தக்காளி போடுறேன். காப்படினா ஒன்று போடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூணு பச்சை மிளகா போடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு விழுது போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா தக்காளி நல்லா மசிகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தக்காளி நல்லா மசியணும். பார்த்திங்களா, நல்லா மசிஞ்சிருச்சா? நல்லா மசிஞ்சு பச்சை மிளகாலாம் நல்லா மசியணும். அதுக்கப்புறம் மல்லி புதினா வந்து லைட்டாக போடுங்க. பிரியாணிக்கு நிறையா போடணும். நெய்ச்சோத்துக்கு வந்து மல்லி புதினா வந்து லைட்டாக போடுங்க. ரொம்ப இருந்தால் நல்லா இருக்காது. லைட்டாக மல்லி புதினா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா அந்த மல்லி புதினா சே லேசாக வதங்கணும். வதங்கினா அந்த ஸ்மெல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு சீக்ரெட்டு, இது யாருக்குமே தெரியாது. லாஸ்ட்டாக தான் போடுவாங்க. இது ஒரு சீக்ரெட்டு. எவ்வளோ அரிசியாக அளந்து தண்ணி வச்சுருக்கோம், அதிலே கொஞ்சம் உப்பை போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தனியாக வச்சிடணும். இதில் அளந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றிக்கி ஊற்றணும். இதில் ஊற்றிட்டு நல்லா ஏற்கனவே அரிசியை ஊற வச்சுருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடணும். குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விடணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சோன்னா அரிசியை ஆட் பண்ணிக்கணும். ஊற வச்சு வச்சுருக்கோம்னா அரிசி அதை ஆட் பண்ணிக்கணும். ஒரு மடங்குக்கு ரெண்டு மடங்கு தண்ணி, ஓகேங்களா? நல்லா அரிசி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லெமனை வந்து அரை வேக்காடாக வரையில் லெமனை ஒன்று புளியணும். லெமனை ஒன்று புழிஞ்சு விட்டு குக்கரை டைட் பண்ணிடணும். டைட் பண்ணி ஒரு விசில் போதும். நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு விசில் போதும், குழஞ்சிரும். அரை வேக்காடாக இருக்கையில நம்ம மூடுறோம், ஒரு விசில் போதும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பாருங்கள், க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சா? இப்போ க்ளோஸ் பண்ணுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் அப்புறம் ஓப்பன் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் வந்தால் போதும். க்ளோஸ் ஆயிடுச்சா? ஒரு விசில் வந்தால் போதும். ஒரு விசில் வந்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்ப்போம் பாருங்கள். ஆ, செம்மையாக இருக்குது நெய்ச்சோறு, செம்மையாக இருக்குது பாருங்கள். ஆஹா, பார்க்கையிலே நாக்கில் எச்சி ஊறுது. அப்பா சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. நெய்ச்சோறுன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க எங்களுக்கு. அது மாதிரி இப்போ என் பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நை லாஸ்ட்டாக வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக நெய்யை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா சுழு சுழுன்னு இருக்குது பார்த்தீங்களா? பிரியாணி அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு, ஓகேங்களா? பிரியாணி வந்து பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்கும். சின்ன பசங்களாம் காரம்னு சொல்லுவாங்க. இந்த நெய்ச்சோறு வந்து குஸ்கான்னு சொல்லலாம், நெய்ச்சோறுன்னு சொல்லலாம். நெய்ச்சோறு பிடிக்காதவங்க யாருமே இல்லை. செம்மையான இருக்கும் பாருங்கள். பொழு பொழுன்னு இருக்கா, ஒன்றோட ஒன்று ஒட்டலை. ஆஹா, சூப்பராக இருக்குது. பார்க்கையிலே எச்சி ஊறுது பாருங்கள். நல்லா இருக்குது. சிம்பிள். பசங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ்லலாம் வச்சு கட்டி கொடுக்கலாம். ஈஸி இது. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.